ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். காகத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். உலகத்துல இருக்கிற மக்களோட பண்பாட்டுல காகத்துக்கும் ஒரு இடம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா,
என்னவா இருக்கும்?
நம்ம வீட்டுக்கு அருகே வந்து காகம் கத்துனா யாராவது விருந்தாளிங்க வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. அதே மாதிரி ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கும் காக்கைகளை தான் நாம எடுத்துக்காட்டா சொல்றோம். Australia வில் வாழக்கூடிய ஒரு பூர்வ குடி மக்களோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா காக்கைகள் கலாச்சாரத்தின் சின்னமா விளங்குது. அதே மாதிரி மூதாதையரின் அம்சமாகவும் விளங்குது. மெசபடோமிய நாகரிகத்தை பற்றி கூறக்கூடிய ஐந்து கவிதைகளை கொண்ட மிக பழமையான கில்காமேஷ் அப்படின்ற நூல்ல கூட பார்த்தீங்கன்னா காகங்களை பத்தின நிறைய செய்திகளை சொல்லியிருக்காங்க. தர்மபாலா பூமியில் எடுத்துள்ள அவதாரங்கள்ல ஒண்ணுதான் காகம் அப்படின்னு திபெத்திய கலாச்சாரத்துல நம்பப்படுது. ஐரிஷ் புராணங்கள்ல காகங்கள் போர் மற்றும் இறப்பிற்கான மாரிக்கின் என்ற கடவுளா கருதப்படுது. பழம்பெரும் இந்து மத வேத தத்துவ நூலான யோக வசிஷ்டாவில பாத்தீங்கன்னா மிக வயசான ஞானி ஒருத்தர் காகத்தோட வடிவில தான் இருப்பார். இந்து மத நம்பிக்கையின்படி பாத்தீங்கன்னா காகங்கள் நம்முடைய முன்னோர்கள். அதனாலதான் சிறப்பு நாட்களான amavasai, Deepavali, thithi இந்த நாட்கள்ல அவங்களுக்கு முதல்ல படைச்சு உணவு வைக்கிறாங்க. பல வீடுகள்ல பாத்தீங்கன்னா காகத்திற்கு படைப்பது ஒரு அன்றாட நிகழ்வாகவும் இருக்கு. நீங்க யாராவது காக்கைகளோட பழகி இருக்கீங்களா? அதோட வாழ்க்கை முறை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் காக்கைகளோட வாழ்வியலை பத்தி நாம பேசலாம். இப்ப நான் உங்ககிட்ட இருந்து கிளம்புறேன். மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.